பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். وقال النبي صلى الله عليه وسلم في حديثه مبارك: والله إني لأستغفر الله وأتوب إليه أكثر في اليوم 70 مرة أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜுமாவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் அருளால் புனித ரமலான் மாதத்தை அடைந்து கிட்டத்தட்ட ரஹ்மத்துடைய முதல் 10 தினங்களை நிறைவு செய்து இன்று மக்ஃபிரத்துடைய 10இன் முதல் தினத்தில் நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். சங்கையானவர்களே, நோன்பு ஆரம்பித்ததை போன்று இருந்தது. ஆனால் கண்மூடி முழிப்பதற்குள் 10 தினங்கள் ஓடி சென்று விட்டது. இப்பொழுது நாம் இரண்டாவது 10 தினங்களில் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், அல்லாஹு தாலா முதல் 10 தினங்களை ரஹ்மத்தாகவும் இரண்டாவது 10 தினங்களை பாவ மன்னிப்பை பெறுகிற 10 தினங்களாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். சங்கையானவர்களே, இந்த உலகத்தில் யாருமே இப்படி சொல்லிவிட முடியாது, நான் எந்த பாவமுமே செய்யவில்லை என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னதைப் போல, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மக்கள் அனைவருமே பாவம் செய்தவர்கள்தான், பாவம் செய்யக்கூடியவர்கள்தான். வஹைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபீன், அந்த பாவம் செய்தவர்களில் நல்லவர்கள், சிறந்தவர்கள் யார்? தனது பாவங்களுக்காக வருந்தி அல்லாஹ்விடத்தில் யார் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ, தௌபா செய்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக சங்கையானவர்களே, அந்த விதத்தில் நாம் இருக்கிற இந்த ரமலானுடைய இரண்டாவது 10 தினங்கள் அல்லாஹுவிடத்தில் பாவ மன்னிப்பை பெற வேண்டிய தினங்களாக இருந்து கொண்டிருக்கிறது.
நம்முடைய எத்தனையோ பாவங்கள், சிறிய பெரிய நாம் அறியாத எத்தனையோ குற்றங்கள் நமது கணக்கில் இருக்கும். அவைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி மன்னிப்பு பெற வேண்டிய ஒரு நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாளை அல்லாஹுவை சந்திக்கிற வேளையில் பாவத்தினுடைய எந்த சுமைகளும் இல்லாத நிலையில், பாவத்தினுடைய எந்த கணக்குகளும் நம்முடைய பதிவேடுகளில் இல்லாத நிலையில் அல்லாஹுவை ஒவ்வொரு மனிதனும் சந்திப்பதை விரும்ப வேண்டும். அல்லாஹு தாலாவும் அதைத்தான் மனிதனுக்கு விரும்புகிறான். எனவேதான் ஒரு இடத்தில் இரண்டு இடத்தில் அல்ல, பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலா நான் பாவங்களை மன்னிக்கிறேன், நான் பாவங்களை மன்னிக்க கூடியவன், இரக்கமுள்ளவன் என்று நூற்றுக்கணக்கான இடங்களில் அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது, நான் என்னங்க தப்பு செஞ்சேன், நான் என்ன பாவம் செஞ்சேன். சங்கையானவர்களை, இப்படி சொல்றதே ஒரு பாவம் தான். ஆமா, இப்படி சொல்வதே ஒரு பாவம்தான். காரணம், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று குரானிலேயே அல்லாஹு தாலா சுப செய்தி சொன்ன, எந்த பாவங்களையுமே வாழ்க்கையில் செய்யாத நினைத்தராத நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹதீஸ்ல சொன்னாங்க, வல்லாஹி, அல்லாஹுவின் மீது ஆணையாக சத்தியமிட்டு சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னீல அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌம், ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறேன், தௌபா செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அக்ஸர மின் சபஈன மர்ரா, 70 தடவைகளை விட அதிகமாக நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ஆரம்பத்திலேயே பாவங்கள் செய்யவே இல்லை, செய்தாலும் மன்னிக்கப்படும் என்று சுப செய்தி சொல்லப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் ஏமாத்துறோம். நான் எந்த தப்புமே செய்யலை, நான் என்னங்க தப்பு செஞ்சேன், நாம் இன்று விளங்கி வைத்திருக்கிறோம். நான் என்ன திருடினா, இல்லை யாருடைய காசையாவது கொள்ளையடிச்சனா, இல்லை வேற ஏதாவது நான் செஞ்சனா, இதெல்லாம் யாரும் செய்ய போறதில்லை. எத்தனை அல்லாஹுவினுடைய கட்டளைகளை நாம் விட்டு கொண்டிருக்கிறோம், இதுவும் பாவம்தான். எத்தனை நேர தொழுகைகள் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கணக்கில் நான் பருவ வயதை அடைந்ததிலிருந்து விடுபட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு நேர தொழுகையை விட்டதும் பாவம்தான்.
ரமலானுடைய மாதத்தில் எத்தனை ரமலான்கள் நான் பருவ வயதை அடைந்ததிலிருந்து எனக்கு கழிந்திருக்கிறது. அதில் நான் ஃபர்லான நோன்பை எத்தனை வருடங்கள் நான் விட்டிருக்கிறேன், எத்தனை நாட்கள் நான் விட்டிருக்கிறேன், அதுவும் பாவம்தான். சங்கையானவர்களே, எப்படி அல்லாஹ் தடுத்ததை விட்டும் நாம் தவிர்ந்திருக்கிறோம், அதை செய்யக்கூடாது, அது பாவம் என்று விளங்கி இருக்கிறோமோ, அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதை விடுவதும் பாவம், அதை செய்யாமல் இருப்பதும் பாவம்தான். அந்த பாவத்தை எங்க போய் கழுவுறது? எனவே சங்கையானவர்களே, யாரும் சொல்ல முடியாது நான்லாம் எந்த தப்பும் செய்யலைங்க. அனைவருடைய கணக்கிலும் குற்றங்கள் தவறுகள் இருக்கத்தான் செய்யும். அல்லாஹுவிடத்தில் மன்னிப்பு தேடுபவர்கள் தான் சிறந்தவர்கள். அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, வஹ்ஷி இப்னு ஹர்ப் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். இவர் யாருன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஹதுடைய அந்த யுத்தத்தில் கொலை செய்தவர் தான் வஹ்ஷி இப்னு ஹர்ப். அது எப்படி கொலை செஞ்சாருன்னா சாதாரணமாவெல்லாம் இல்லை. அவருடைய உடம்பில் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட வாள் வீச்சுக்கள் வீசப்பட்டு உடம்பு சல்லடைகளை போன்று ஆக்கப்பட்டது. அவர்களின் மூக்கு அறுக்கப்பட்டது. எதிரிகள் அவர்களுடைய ஈரக்கொலையை பிடுங்கி வீசுனாங்களாமா. கடைசியில் அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரெல்லாம் ஷஹீதானார்களோ, யாரெல்லாம் மௌத்தாயிட்டாங்களோ அவர்களுடைய சடலங்கள் தேடி எடுக்கப்படுகிறது. ஹம்சா ரலியல்லாஹு அவங்களுடைய உடலை போய் பார்க்கறாங்க, சல்லடை மாதிரி ஆயிருந்துச்சு. இவருதானா அப்படின்னு தெரியல. நாம் இன்னைக்கு பார்க்கிறோம்ல, கோரமான விபத்துகளில் சிக்குபவர்கள் முகங்கள் கைகால்கள்லாம் சின்ன பின்னமாய் ஆள் அடையாளமே தெரியாம போயிடுறாங்க. அதுபோன்று வாள் வெட்டுக்கள் வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். கடைசியில் அவங்களுடைய தங்கச்சி ஒருத்தவங்க வயசானவங்க, அவங்க தான் வந்து ஹசரத் ஹம்சா அவர்களுடைய ஒரு விரலை வச்சு கண்டுபிடிச்சாங்களாம, இது என் சகோதரர் ஹம்சா தான். இந்த கொலைக்கு காரணமானவர் வஹ்ஷி இப்னு ஹர்பு. அந்த வஹ்ஷி இப்னு ஹர்புக்கும் பின்னாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பை தருகிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க. பாருங்க, அந்த ஆள் கொலை செஞ்சிருந்தாலும் சிறந்த அறிவாளி, குர்ஆனுடைய ஞானம் அவருக்கு இருந்தது. அவர் சொன்னாராமா, முஹம்மதே, நீங்க கைஃப ததுஊனி, என்ன போய் எப்படி இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறீங்க? என்ன குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? யார் திருடி இருக்கிறாரோ, யார் ஜினா செய்திருக்கிறாரோ, யார் கொலை செய்திருக்கிறாரோ, எல்க அசாமா, அவருக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்கிறது. யுதா அஃப்லகுல் அதாபு யௌமல் கியாமதி, மறுமை நாளையில் அவருக்கு பன்மடங்காக வேதனை தண்டனை கொடுக்கப்படும்னு குர்ஆன்ல வந்திருக்குதே. இந்த எல்லா குற்றங்களையுமே செஞ்ச வந்தா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னா இப்போ எனக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆயிருமே, என்னால் முடியாது, வேற ஏதாவது எனக்கு வழி இருக்கான்னு சொல்லி பாருங்க.
அல்லாஹு தாலா திரும்பவும் குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகிறான். இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிகன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யாத்தியும் ஹசனாத். யாரு ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்து அல்லாஹுவிடத்தில் தான் செய்த பாவங்களுக்கு தௌபா செய்கிறார்களோ, பாவம் மன்னிப்பு தேடுகிறார்களோ, ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹசனாத், அல்லாஹு தஆலா அவர்களுடைய பாவங்களை நன்மைகளாக மாற்றுகிறான், அவர்களை மன்னிக்கிறான். இந்த ஆயத்தை நபி அவங்க போய் வக்ஷி இடத்துல சொல்றாங்க, இப்படி அல்லாஹ் உனக்காக இந்த ஆயத்தை இறக்கி இருக்கிறான். அவர் அந்த ஆயத்தை எல்லாம் கேட்டு சொன்னார், கரெக்டு தான், ஆனால் இதில் ஒரு கண்டிஷன், இதில் ஒரு கடினமான நிபந்தனை ஒன்று வருது. என்னன்னு சொன்னால், யாரு தௌபா செஞ்சாரோ, நான் தௌபா செய்யாமல் விட்டேன்னு சொன்னால் எனக்கு அந்த பாவம் மன்னிப்பு இல்லை, பாவம் நன்மையாகவும் மாற்றப்படாது, தண்டனை தானே கிடைக்கும். இப்போ மறுபடியும் அல்லாஹு தாலா திரும்பவும் குர்ஆனினுடைய வசனத்தை இறக்குகிறான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹு தாலா தான் நாடியவருக்கு ஷிர்கை தவிர, அவனுக்கு இணை வைப்பதை தவிர மற்றெல்லா குற்றங்களையும் எதுவுமே தேவையில்லை, தௌபாவெல்லாம் செய்ய தேவையில்லை, தான் நாடியவர்களுக்கு அவன் மன்னிப்பான். இப்போ இந்த ஆயத்தை போய் சொல்றாங்க. வக்ஷி அந்த ஆயத்தை கேட்கிறாரு. கேட்டு சொன்னாரு, நபி அவர்களே, முகம்மதே பாருங்க, இதுலேயும் வந்து அல்லாஹ் ஒரு நிபந்தனையை போடுறான். என்னன்னா, மை யஷா, தான் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் மன்னிப்பேன்னு சொல்றான். நான் முஸ்லீமாயி எல்லாம் வந்த பிறகு அவன் நாடுறவங்களுடைய பட்டியலில் நான் இல்லைன்னு சொல்லிட்டான்னு வைங்க, எனக்கு எப்படி மன்னிப்பு கிடைக்கும்? இதுவும் முடியாது. திரும்பவும் அல்லாஹு தாலா அடுத்ததாக வசனத்தை இறக்கினான். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. பாவங்கள் செய்து செய்து, குற்றங்கள் செய்து செய்து என்னுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசையாகிவிட்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களது அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அவன் மன்னிப்பவன் இரக்கமுள்ளவன் அப்படிங்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். இப்போ நபி அவங்க அடுத்தது இந்த வசனத்தை சொல்றாங்க. சொன்ன பிறகுதான் அவர் சொல்றாரு, ஓகே, இந்த விஷயம் நமக்கு பிடிச்சிருக்குது, அல்லாவே சொல்லிட்டா நிராசையாகாத, நான் மன்னிச்சிடறேன்னு அல்லாவே சொல்லிட்டா. அதற்கு பிறகு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். சங்கையானவர்களே, சொல்ல வந்த நோக்கம் அதுதான். அவர் ஒன்றும் பிறப்பிலேயே முஸ்லீம் அல்ல, இஸ்லாத்தினுடைய எதிரணியில் இருந்தவர், நபி அவர்களுக்கு பிரியமான அவர்களினுடைய சச்சாவை கொலை செய்த ஒரு கொலையாளி, அவரே தன்னை பற்றி அவரே என்னன்னா சரண்டர் ஆயிடுறாரு. நான் செய்யாத பாவமே இல்லை, நான் திருடி இருக்கிறேன், ஜினா செஞ்சிருக்கிறேன், கொலை செஞ்சிருக்கிறேன், எல்லா பாவங்களும் நான் செய்திருக்கிறேன் என்று அவரே ஒத்துக்கொள்கிறார். அப்படிப்பட்ட நபரை கூட அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப என்ன சொல்றான், நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன். அந்த கடைசியாக அல்லாஹ் இறக்கின வசனத்துல அல்லாஹ் சொல்ற, குல்யா இபாதியல்லதீன, என்னுடைய அடியானே. இன்னைக்கு நம்ம சாதாரணமா ஒரு குடும்பத்துல பார்க்கிறோம், ஒரு மகனை ஒரு தந்தை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார். ஆனா அவன் பார்த்தா சரியா படிக்கல, அவனுடைய நடவடிக்கைகள் சரியில்லை, கெட்ட பழக்கங்களுக்கு அவன் உள்ளாகிறான் என்று சொன்னால் தந்தை அவனோட பேசுறதை கட் பண்ணிடுவார். அவன் ரொம்ப சேட்டை பண்ணான்னா அவங்க மனைவி இடத்துல தான் சொல்லுவார். அவங்ககிட்ட சொல்லி வச்சு ரொம்ப சேட்டை பண்ணான்னா வீட்டுக்குள்ள வரக்கூடாது. சாதாரண மனிதர்களே, ஒரு தந்தை தன் மகன் செய்கிற தவறுகளை ஒத்துக்கொள்வதில்லை, அவனோடு பேச மறுக்கிறார், இன்னொருவரிடம் சொல்லி அவனை தள்ளி வைப்பேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றா, என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் அழைக்கிறது என்னுடைய அடியானே. எனவே சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா பாவம் செய்வது இயல்பு. அந்த பாவத்திற்குண்டான பாவ மன்னிப்பை யார் தேடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். விரும்புறதுனாலதான் என்னுடைய அடியானே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எனவே சங்கையானவர்களே, நாம் இருக்கிற இந்த 10 இருக்குதே, பாவ மன்னிப்பை பெறக்கூடிய அந்த 10 தினங்களில் தான் நாம் இருக்கிறோம். வக்ஷியை விடவா நம்ம பாவம் செஞ்சிட்டோம், அவர் சஹாபி ஆயிட்டார். இனி அவரை வெறும் வக்ஷின்னு சொல்லக்கூடாது, வக்ஷி ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்துக்கு முன்னாலதான் அவர் வெறும் வக்ஷி. எப்ப இஸ்லாத்தை ஏற்றாரோ, நபி அவர்களை ஈமானுடைய நிலையில் எப்போது அவர் பார்த்தாரோ, இப்ப அவர் சஹாபி ஆயிட்டாரு. அவரை விடவா நாம் குற்றம் செய்தோம், தவறுகள் செய்தோம். அவரையே அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய தவறுகளை நாம மன்னிக்கிறோம், நிராசையாகாதீங்க, வாங்க நம்ம இரக்கம் உள்ளவன் சொல்லி அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான் என்று சொன்னால், சங்கையானவர்களே, நானும் நீங்களும் அல்லாஹுவிற்கு முன்பாக எம்மாத்திரம். எனவே அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவன். வரலாறுகள் எழுதப்படுது, பனி இஸ்ராயல்கள்ல 99 கொலை செய்த ஒரு கொலை குற்றம் செய்த ஒரு நபர் நேரா என்ன செய்யறாருன்னா, ஒரு ஆபீது இடத்துல போறார். ஒரு வணக்கசாலி, எப்பவும் வணக்கம் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு இடத்துல போறார். போய் அவர் இடத்துல கேட்கிறாரு, இந்த மாதிரி நான் செஞ்ச தப்புக்கு அளவே இல்லை, 99 கொலை செஞ்சிருக்கிறேன், அல்லாஹ் என்ன மன்னிப்பானா? அவரு ஆறுதலாக ஏதாவது சொல்லியிருக்கலாம். அவர் சொன்னார், ஐயோ 99 கொலையா, நீ எல்லாம் அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான். அவர் ப்ரெஷர் அதிகம் பார்த்தாரு, டென்ஷன் ஆனதில் என்ன இந்த ஆள் இப்படி பேசுகிறான்னு 99 சென்டம் ஆக்கிட்டார், அவனையும் போட்டு 100 ஆக்கிட்டார். இருந்தாலும் அவருடைய குற்ற உணர்வு அவரை விடவில்லை. நம்ம இப்படி தப்பு மேலே தப்பாக செஞ்சிட்டு இருக்கிறோமே, அல்லாட்ட மன்னிப்பை வாங்கணுமே. கடைசியாக ஒரு ஆலிம், கற்றறிந்த ஒரு ஆலிமிடத்தில், அறிஞரிடத்தில் செல்லுகிறார். போய் கேட்கிறாரு, ஹசரத் இந்த மாதிரி 100 கொலை செஞ்சுட்டேன், என்னை அல்லாஹ் மன்னிப்பானா? அவர் சொன்னார், கண்டிப்பாக அல்லாஹ் உன்னை மன்னிப்பான், ஏன் மன்னிக்க மாட்டான்? ஆனால் அதுக்கு நீ ஒன்னே ஒன்று செய்யணும். இந்த ஊர் இருக்குதே அதிகமாக பாவிகள் இருக்கிற ஊர், தவறு செய்பவர்கள் இருக்கிற ஊர், இங்கே இருந்தீன்னு சொன்னால் நீ மாற மாட்ட. அதனால என்ன செய், பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கு, நல்ல மனிதர்கள் இருக்கிற ஊர், நீ அங்கே போயிரு. அவரும் மன்னிப்புக்கு தயாராகிவிட்டார். அந்த ஊருக்கு போறார். ஆனால் அல்லாஹ்வினுடைய தக்தீர் போற வழியிலேயே அவருக்கு மௌத்து வந்துடுது. இப்ப அவருடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும். நல்ல ரூஹை வாங்குகிற மலக்கும் வருகிறார், பாவிகளுடைய ரூஹை கைப்பற்றுகிற அந்த மலக்கு வர்றார். இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை, யார் அவருடைய ரூஹை வாங்குறது? இந்த ஆள் நல்லவனா இவன் கெட்டவனா? பாருங்க அல்லாஹுடைய ஏற்பாடு. அவர் மன்னிப்பை நாடி அவருடைய ஊரிலிருந்து எட்டெடுத்து வைத்து வந்ததால் அல்லாஹ் அவங்களுக்கு ஃபைசலா பண்றதுக்கு இன்னொரு மலக்க மனித உருவில் அனுப்பிச்சானாமா. அவர் வந்தார், வந்து என்னங்க பிரச்சனை, ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரெண்டு பேரும் சொல்றாங்க. இப்போ அவரு ஒரு ஐடியா சொன்னார். அவர் எந்த ஊரிலிருந்து எந்த இப்போ இருக்கிற இடத்துக்கும் எந்த ஊரை நாடி போகிறாரோ அந்த இடத்துடைய தூரத்தை அளங்க, இன்னொன்று எந்த ஊரிலிருந்து வந்தாரோ அந்த இடத்துடைய தூரத்தையும் அளந்து பாருங்க. கெட்டவங்களுடைய ஊர் நெருக்கமாக இருக்குது, பக்கமாக இருக்குதுன்னா இவரை கெட்டவர்னு சொல்லி அவருடைய ரூஹ கெட்ட ரூஹ வாங்குற மலக்கு வாங்கியிருக்கோம். இல்லை நல்ல ஊருக்கு பக்கத்தில் இவருடைய உடம்பு தூரம் பக்கமாக இருக்குதுன்னு சொன்னால் நல்லவங்களுடைய பட்டியலில் இவரை சேர்த்துருங்க. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு மலக்க பஞ்சாயத்து பண்றதுக்கு அனுப்பிச்சதோடு மட்டுமல்லாமல் பூமியை அல்லாஹு தாலா அந்த நல்லவர்களுடைய ஊருக்கும் இவருக்கும் நெருக்கமா இருக்கிற மாதிரி சுருக்கிட்டானாமா. அதே மாதிரி அந்த மலக்குகள் அளந்து பார்க்குறாங்க, நல்லவர்களுடைய ஊருக்கும் அவருக்கும் உண்டான தூரம் குறைவாக இருந்தது, பாவிகளுடைய ஊருக்கும் அவருடைய உடலுக்கும் உண்டான தூரம் அதிகமாக இருந்தது. கடைசியில் அவர் நல்லவர்களுடைய பட்டியலில் சேர்க்கப்பட்டார். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் அவன் மன்னிக்க கூடியவன். ஆனால் இப்படி இருக்கக்கூடாது, அல்லாஹ் தானே மன்னிக்கிறவன், அதனால் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு இருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வினுடைய வேதனை வருவதற்கு அது காரணமாகிவிடும். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, அறியாமை, தெரியல, அதனால தப்பு செஞ்சிட்டோம், தெரியாம செஞ்சிட்டோம், இப்ப தெரிஞ்சிருச்சு, இப்போ அந்த அறிவு வந்து விட்டது, இப்பொழுது திருந்துகிற எண்ணம் வந்து விட்டது என்று சொன்னால் தௌபா அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்விடத்தில் தௌபத்தன் நசூஹா, பரிசுத்தமான முறையில் நீங்கள் தௌபா செய்யுங்கள். என்ன பரிசுத்தமான தௌபா அப்படின்னு சொன்னா என்ன? மூணு விஷயங்களுக்கு பேரு தான் தௌபாங்களாம். மூணு விஷயங்கள். முதலாவது விஷயம், அவர் எந்த பாவத்தை செய்தாரோ அந்த பாவத்தை முழுமையாக விட்டுவிட வேண்டும். அவர் எப்படிப்பட்ட பாவம் செஞ்சிருந்தாலும் சரி. இரண்டாவது, வாழ்க்கையில் இனிமேல் அடுத்த அந்த பாவத்தை செய்யவே கூடாது. மூணாவது, இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே அப்படிங்கிற அந்த நதாமத், அவருடைய உள்ளத்தில் வருத்தமும் கவலையும் இருக்க வேண்டும். யாருடைய உள்ளத்தில் இந்த மூணு விஷயங்கள் அவர் செய்த தவறுக்காக வந்து விடுமோ அந்த தௌபாவைத்தான் அல்லாஹ் சொல்றா தௌபத்தன் நசூஹா, பரிசுத்தமான தௌபா, அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ள தகுந்த தௌபா அப்படின்னு சொல்றான். சரி, ஒருத்தர் அல்லாஹ்வினுடைய கட்டளையை விட்டாரு அல்லது அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சார், அதுல இப்படி செஞ்சுக்கலாம். மனிதர்களுடைய விஷயத்துல ஒருத்தர் பாவம் செஞ்சிருக்கிறார், உதாரணமா ஒருத்தருடைய சொத்தை அபகரிச்சிட்டாரு அல்லது அநியாயமா ஒருத்தரை அடிச்சிட்டாருன்னா நாலாவதா ஒன்றை சேர்த்தி இருக்காங்க, யாருக்கு நாம் அநியாயம் செய்தோமோ, யாரை அநியாயமாக அடித்தோமோ அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு விட வேண்டும். ஏன் மறுமையில மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்த தவறுகளுக்கு அல்லாஹு தாலா மன்னிப்பை யாருக்கு நம்ம அநியாயம் செஞ்சோமோ, யாரை அடிச்சோமோ அவர்கள் மன்னிக்காத வரை அல்லாஹு தாலா மன்னிப்பது கிடையாது. எனவே சங்கையானவர்களே, இதுக்கு பேரு தான் தௌபாவாமா. இப்போ நாம் இருக்கிற இந்த 10 தினங்கள் இந்த தௌபாவுடைய தினங்களாக, பாவ மன்னிப்பை பெறுகிற தினங்களாக இருக்கிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த 10 நாட்கள் அதிகம் இந்த துவா ஓதுங்க, அல்லாஹும் மக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக, உலகத்தினுடைய இரட்சகா என்ற இந்த வார்த்தைகளை, இந்த துவாக்களை அதிக அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எனவே சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட இந்த 10 தினங்கள்ல தான் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் 10 நாள் என்ன செஞ்சாச்சு? நோன்பு வச்சோம், இமாம் ஜமாத்தோட தொழுதோம், தராவி தொழுதோம். இன்னும் என்ன அடுத்தும் நம்முடைய விஷயம் இந்த தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ முதல் நாள் இல்லை முதல் 10ல பார்த்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ் போதும், இனி கடைசியில பார்த்துக்கலாம் அப்படியெல்லாம் இல்லை. 30 நாட்களும் நமக்கான நாட்கள் தான். வெறும் முதல்ல 27 30 அப்படியெல்லாம் இல்லை. அந்த 30 நாட்களிலும் நாம் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்ட ஒரு வாய்ப்பு என்றுதான் இதை சொல்ல வேண்டும். இந்த வாய்ப்பை நாம் நழுவ விட்டுட்டோம், சரியா நாம் அமல் செய்யல, இந்த வாய்ப்பை நாம் தவற விட்டோம் என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாருமே இருக்க முடியாது. பார்க்குற நம்ம முதல்ல 2-3 நாள் தராவிக்கு வந்த சில நபர்களை இப்போ காணலை.
3 நாளைக்கு அப்புறம் காணாமல் போயிட்டாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கிறோம். அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான், வாருங்கள் நான் மன்னிக்கிறேன் என்று. இது அல்லாஹ்வினுடைய அழைப்பு. எனவே விட்டவங்க மறுபடியும் வந்து சேர்ந்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். இது எத்தனை நாளைக்கு இந்த அழைப்பு? இன்னொரு 20 நாளைக்கு தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபர். வருஷம் முழுவதும் அல்லாஹ் மன்னிக்கிறவன் தான், இருந்தாலும் அந்த ஸ்பெஷல் அப்படிங்கிறது இந்த 20 நாட்கள் தான் இன்னும் இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, மீதியுள்ள அந்த நாட்களிலும் நாம் நம்முடைய இமாம் ஜமாத்தை, ஃபர்லான இமாம் ஜமாத்துடைய தொழுகையை பேணுதலாக தொழுகிறது, நோன்புகளை வைக்கிறது, அதிகமாக துவா செய்கிறது, அதே போல் தராவி தொழுகை பேணுதலாக தொழுகிறது, நம்மால் முடிந்த திக்ருகளை அதிகமாக செய்கிறது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் குர்ஆனை ஓதுவது குறைஞ்சபட்சம் இந்த ரமலான் மாசத்துல ஒரு மாசமாவது, ஒரு ஹத்தமாவது, ஒரு தடவையாவது முழுமையாக குர்ஆனை ஓதி முடிக்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த ரமலான்ல கூட நம்ம அதை செய்யலை அப்படின்னு சொன்னா ரமலான் கடந்து நாம் குர்ஆனை ஓதுற அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமான்னு சொன்னா கிடைக்காது. வேலை பளு எல்லாமே இருக்கட்டும், இருந்தாலும் குறைஞ்சது இல்லைங்க என்னால் ஒன்றுமே முடியாது, குறைஞ்சது ஒரு பக்கம் ரெண்டு பக்கமாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது குர்ஆனுக்காக நாம் ஒதுக்க வேண்டும். குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த மாசத்துல தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வச்சான். இந்த மாசத்துல குர்ஆனை தொடுறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைக்கல, எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னா வேற எப்ப கிடைக்க போகுது? எனவே சங்கையானவன் அனைவரும் குர்ஆனை தொடணும். ஓத தெரியல அவங்களும் என்ன செய்யணும்? குர்ஆனை எடுங்க, எடுத்து முத்தம் கொடுங்க. நமக்கு அல்ஹம்து சூரா தெரியும், முதல் பக்கம் எடுத்தோம்னாலே அல்ஹம்து சூரா தான். விரலை வச்சு நமக்கு மனப்பாடமா தெரிஞ்சது சும்மாவாவது ஓதுறது. குர்ஆனை தொடுவது எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை விட்டு நாம் நிராசையாகி விட்டோம் என்று சொன்னால் வேற என்ன? உலகத்துடைய எத்தனை விஷயங்கள் கிடைத்தாலும் குர்ஆனுக்கும் அல்லாஹ்வினுடைய விஷயங்களுக்கு முன்னால் உலகத்தினுடைய அனைத்து விஷயங்களும் அற்பமானதுதான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. எனவே சங்கையானவர்களே, உயர்ந்த ஒரு மாதம் நம்மை வந்திருக்கிறது. அல்லாஹ் நம்மை பார்த்து அழைக்கிறான். அல்லாஹ்வினுடைய அழைப்புக்கு நாம் மாறு செய்யக்கூடாது. எனவே மீதி இருக்கிற நாட்களில் நாம் மேலே சொன்ன மாதிரி நல்ல அமல்களில் நம்முடைய நேரம் காலங்களை கழிக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதே மாதிரி அந்த